நான் அங்குதேசாதிபதி வந்தேன்.
ஆ.
நல்ல யானை கதிபதி சேனை தளபதி
அவருக்கு ஃபோன் எங்கிட்ட நோட்ல கவரு. ஃபோன் கவர் எங்கிட்ட நோட்ல.
உடையோன் வந்தேன் தேவி குந்தி குமாரன். நல்ல சங்கடை உடையோன் வந்தேன் தேவி குந்தி குமாரன்.
ஏன் கை ஆடுது?
தேவி குந்தி குமாரன்.
கையாத்தா நேராக தான்டா இருக்குது. கையாடுதான்.
ரோமணி மின்னல்
சரி சரி.
நான் அங்குதேசாதிபதி வந்தேன். யானை கதிபதி சேனை தளபதி உங்கள் நீர் ஐயா தந்தேன்.
மகாராஜா வணக்கம். மகாராஜா
வணக்கம். தனக்கழகாக இருந்த போதிலும் செங்கடல போன்ற சிறப்பும் கருங்கடல போன்ற கட்டுப்பாடும் அரபிகடல் போன்ற அடக்கமும் இந்த மாபெரும் மக்கள் சபை முன்பாக நான் ஆண் மனிதன் வந்திருக்கிறேன்.
இருக்கட்டும். சிறப்பும் கட்டுப்பாடும் அடக்கமும் ஆஹா ஆஹா ஆ மகாராஜா எனக்கு தெரியும், எடுத்துரைத்தால் அனைவரும் புரிந்து கொள்வார்கள்.
நான் யாரு? பெயர் விளக்கம். அப்படியா?
ஆகட்டும்.
சொல்லுகிறேன். அந்த கதிரவே என்ற மைந்தர் அந்த கதிரவே என்ற மைந்தர் கதிரவே என்ற மைந்தர் அதிக பாலம் உடையோர் அதிக பாலம் உடையோர் மகாராஜன் வந்தேனார். சபையனார் கர்ண மகாராஜன் பாடினார். கர்ண மகாராஜன் கோயிலை நாடினான் கர்ண மகாராஜன் வாயினார். இப்போ என்னுடைய பேர் விளக்கம் எப்படி என்றால் இரவுக்கும் பகலுக்கு விளக்கம் என்ன?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆ ஓஹோ, இரவுக்கு பார்த்தால் இரவில வரக்கூடியவர் சந்திரன், பகலில் வரக்கூடியவர் சூரியன்.
சரி, சூரியன்.
ஆஹா
இந்த இரவுக்கும் பகலுக்கும் விளக்கமாக இருக்கக்கூடிய சுக்கிராதேவனுடைய குமாரன் சூரிய தேவனுக்கும் குந்தி தேவிக்கும் பிறந்த என் பெயரோ கர்ணப்போது என்று அழைக்கப்படுவார்கள்.
குமாரன் கர்ண மகாராஜன்.
ஆமா.
மகாராஜா, இது என்ன இன்று புதுமையாக இருக்கிறது? எப்போது பார்த்தாலும் உன்னுடைய பெயரை சொல்ல வேண்டும் என்றால் அங்கு தேசத்தை ஆளக்கூடிய கர்ண மகாராஜன், வாரி வாரி வழங்கக்கூடிய கர்ண மகாராஜன் என்று உரைப்பாயே. இன்று புதுமையாக பார்த்தால் அதே சூரிய பகவானுக்கும் குந்தாமா தேவிக்கு பிறந்த கர்ண மகாராஜன் என்று உரைக்கிறாயே, இது என்ன புதுமையாக இருக்கிறது?
என்ன சொன்ன?
சூரிய பகவானுக்கு குந்தாமா தேவிக்கு பிறந்தவன் கர்ண மகாராஜன் என்று சொல்லுகிறாயே.
யார் சொன்னது?
தாங்கள் தானே உன் நாவின் அழைப்பதெல்லாம் உரைத்தீர்கள்.
அப்படின்னு நான் சொன்னேன்.
உண்மைதான். இது என்ன புதுமை?
என் வாயால் நான் சொன்னேன்.
உண்மைதான்.
ஐயோ
பக்கன வச்சுக்கலாம் கையாத்திர வச்சுக்கலாம் நீ. ಇತ್ತ ಸೆಂಟಿಮೆಂಟ್ ಸೀನೆ ಅಲ್ಲಿ ಸೆಂಟಿಮೆಂಟ್ ಸೀನೆ ಇತ್ತ.
அம்மா, நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்? ஐயோ அம்மா, நான் என்ன விதிவாசத்தை அம்மா, என் பெற்றெடுத்த தெய்வமே, அப்பா மகனே, ஒருவருக்கும் சொல்லாதப்பா. நான் தான் உனக்கு தாய் என்று எவருக்கும் தெரியாது, தெரியக்கூடாது. என் மகன் என்று எவருக்கும் தெரியாதப்பா, எவருக்கும் சொல்லாது என்று சொல்லி இந்த வலதுகரத்தால சத்தியம் பண்ணி கொடுத்தேன் என் மாதா. அம்மா தாயே, என்னை பெற்றெடுத்த தெய்வமே, அம்மா, நான் சொல்ல வேண்டும் என்று உன்னை காட்டிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. என்னமோ தெரியாது, எவருக்கும் தெரியாத ரகசியம், எவருக்கும் தெரியாத ரகசியம், எவருக்கும் தெரியாத உண்மை என் வாயால் நான் சொல்லிவிட்டேனே.
அம்மா, என்ன மன்னித்து விடும் தாயே, என்ன மன்னித்து விடும் தாயே.
மகாராஜா,
வருவது வழியில இருந்தால் படுவதை பட்டே தீர வேண்டும்.
படுவது பட்டே தீரும். உண்மைதான்.
மரணமே நான் அஞ்சுவேனா?
ஆஹா.
மந்திரியாரே,
மகாராஜா,
எவருக்கும் தெரியாது,
ஆஹா,
என்னைக்கும் வராத வார்த்தை என் வாயால் வந்துவிட்டது.
வந்து விட்டது,
என்ன நடக்கும் ஏது நடக்கும் துணிந்தவர்க்கு துக்கமில்லை,
தெரியாது. ஆஹா, இல்லை.
சாக துணிந்தவர்க்கு சமுத்திரமும் கடங்கால் மட்டும்.
சமுத்திரம் கடகால் மட்டு, ஆமா.
மந்திரியாரே, நான் சொல்லும் போது இந்த இடத்தில் யார் யார் என்று
ஆ ஆ நாங்களும் நானும் மட்டும்தான் இருந்தோம்.
இந்த வார்த்தை எவருக்கும் தெரியக்கூடாது.
ஆ ஆகட்டும் சாமி.
உனக்கும் எனக்கும் இருவரண்டு பேரோட இருக்கட்டும்.
ஆ ஆகட்டும். உங்களுடைய வார்த்தை பிரகாரம் நான் யாரிடத்திலும் உரைக்க மாட்டேன்.
ஆமா, அப்படியா?
ஆமா. ஆகட்டும்.
மந்திரியாரே, என்னை அழைக்க வேண்டுமானால் அங்குதேசத்து மன்னன் எவருக்கும் அஞ்சுவாத நெஞ்சு படைத்தவன், எவர் என்ன பொருள் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வழங்கி வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் என் பெயரோ கண்ணப்பபதி.
மகாராஜா, வேண்டுமானால் மன்னன் ஆஹா ஆ ஆ ஆஹா அல்ல கண்ண மகாராஜன், கண்ண மகாராஜனுக்கு, கண்ண மகாராஜனுக்கு, கண்ண மகாராஜனுக்கு.
மந்திரியாரே, அப்படி நான் கர்ணனா வெளிப்பட்டு வரும்போது ஒரு வார்த்தை,
ஆ ஆ என்ன
அந்த மைய திரு நாம விலகிவிடப்படுகிறோம். அந்த மைய திரு நாம விலகிவிடப்படுகிறோம். நல்ல மேன்மையாகவே உண்டவே அந்த மேன்மையாகவே உண்டவே நல்ல மேல்தலை நோய்களை வீச தாமரை, மேல்தலை நோய்களை வீச தாமரை மாதவன் என்னிடம் ஏந்தி மந்திரியாரே, நான் கர்ணனா வெளிவிட்டு வரும்போது என் குலதேவதை யார் தெரியுமா?
மகாராஜா? ஆஹா யார்?
ஆறறிவை ஆறு ஆதாரமாகி பகுத்தறிவை பரம்பொருளாக்கி ஆயிரம் படாமுடி தரித்த ஆதிசேஷன் மீதில் திருப்பார் கடலில் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய நமோ நாராயணமூர்த்தி அவர் பாதத்தை நான் காலை மாலை யாவர்த்தமான வேலையும் தவறாமல் துதி செய்வேன்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ நாராயணமூர்த்தி. ஆ ஆ ஆ ஆஹா என்ன?
ஆனால் ஒன்று, ஆனால் என் நாடு என்ன நாடு?
ஆ அங்கு தேசம்.
அங்கு தேசம்.
ஆஹா ஆ
நான் அதாவது அரசாள அரண்மனைக்கு செல்லும் போது என் முன்னாடி என்ன முழங்க வேண்டாம்?
ஆ ஆஹா ஆ என்னென்ன மேலதாளம் முழங்க வேண்டும்?
அந்த ஒற்றுமை தாளம் தாளம் ஒன்று.
ஒட்டும்மா தாளத்தாளம் ஒரு மத்தாளம் முழங்க, ஒட்டும்மா தாளத்தாளம் ஒரு மத்தாளம் முழங்க, நல்ல ஒப்பில சங்கீதம் பாடவே. நல்ல திட்டமதம் என தாளம் முழங்கிறார், திட்டமதம் என தாளம் முழங்கிறார், மத்தள முகமன ஒன்று கலங்கிறார். மந்திரியாரே, என் அரண்மனைக்கு நான் செல்லுகிற போது எனக்கு முன்னாடி தாளம், மேளம், மத்தாளம், கங்கா, பேரிகை, எக்காலை, துத்தேரி, நாகசுரம், முகவீணை, இப்படி சொல்லக்கூடிய 32 மேளத்தாளம் முழங்க எங்க செல்வேன்?
ஆ போது ஆ தாளம், மேளம், மத்தாளம், ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆ மேளதாளங்கள் முழங்க எங்கே? ராஜ்யசபைக்கு.
ராஜசபைக்கு.
ஆகட்டும்.
அப்படி ராஜசபையிலே நான் அமர்ந்தது உண்டானால் என்ன தேடி
ஆ ஆஹா ஆ
எத்தனை கோடான கோடி பேர் வருவார் தெரியுமா?
வருவார்கள். எதற்காக?
எதற்கு? தர்மம் யாசகை கேட்க.
யாசியம் கேட்பதற்காக.
என்ன யார் பொருள் கேட்டாலும் இல்லை என்று ஒரு நாள் எவருக்குமே சொன்னதில்லை.
ஆ சொன்னது கிடையாது.
வாரி வாரி கொடுத்து உலகத்திலே வள்ளல் வள்ளல் என்று பெயர் படுத்தேன்.
ஆ ஆ ஆ எப்படி விஷயம்?
அப்படி நான் என்ன செய்வேன்? நான் கேட்ட பொருளாளிக்கும் கேட்ட பொருளாளிக்கும் கெடிபட்ட கண்ணன் என்றோம். கேட்ட பொருளாளிக்கும் கெடிபட்ட கண்ணன் என்றோம். நல்ல கீர்த்தி மிகவே படைத்தே. நல்ல கேட்ட பொருட்களை தாக்கணமாகவே, கேட்ட பொருட்களை தாக்கணமாகவே மாற்றமில்லாமல் வன்மை தருவேன். மந்திரியாரே, நான் ராஜசபையில் அமர்ந்திருக்கிற போது என்ன தேடி எத்தனையோ கோடான கோடி பேர்கள் வருவார்கள்.
ஆ ஆ வருவார்கள்.
எதற்கு?
ஆ ஆஹா ஆ
தர்மம் கேட்க. யார் என்ன பொருள் கேட்டாலும் இல்லை என்று ஒரு நாளும் எவருக்கு சொன்னதில்லை.
சொன்னது கிடையாது.
வாரி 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 கொடுத்து விடுவேன்.
ஆஹா ஆகட்டும்.
சரியா? அப்படி ஒரு பொருள் இருக்குது.
ஆ ஆ ஆ அந்த பொருளாகப்பட்டது குறைந்துவிடும்.
அந்த பொருளை தினதோறும் எடுத்தால் அது என்னாகும்? குறைந்துவிடும்.
ஆ
குறைந்து போன் பொருள் மீதிலே என் தம்பி துரியோதன் கை வைத்தது உண்டானால் என்னாகும்?
ஆ ஆ உண்டானால் என்னாகும்?
மறுபடியும் வளர்ந்துவிடும்.
மலமலையாக வளர்ந்துவிடும். ஆஹா ஆ
ஆனால் இந்த அதாவது என் நன்னகர் என்ன நகர்?
ஆ என்ன ஆயம்மா இப்படி நூறு ஆயா இந்த பக்கம் நூறு.
ஆஹா, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா
ஆ ஆ
திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த இன்னும் ரெட்டியூர் அடுத்த ரெட்டி வலசு அடுத்த வீரபத்ர சாமி கோவில் தெரு, வீரபத்ர சாமி கோவில் வட்டம், வீரபத்ர சாமி கோவில் வட்டம்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ கோயில் தெரு. ஆ ஆ வட்டம். வட்டம்.
இந்த நகரில வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு ஹரிச்சந்திரன், போருக்கு மதபீமன், தர்மத்தில் கர்ணன், சம்பத்தில் வீரன், தயால குணத்தில் தர்மர், இப்பேற்பட்ட திருவாளர் என்று சொல்லக்கூடிய நமது ஐயா கால சென்ற சசிகுமார்
ஆ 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 ஆமாம்.
இன்று அவர் மறைந்து மண் மறைந்து மண்ணில மறைந்து ஒரு வருட காலமாச்சு.
ஆ ஆ ஆ ஒரு வருட காலம் ஆகிவிட்டது.
ஆனால் அவர் சொர்க்க பதிவு அடைய வேண்டும், கர்ணனை போல வீர சொர்க்கம் அடைய வேண்டும்.
ஆ ஆஹா. ஆ ஆமாம்.
அதனால இந்த நம்ம இனத்தோரெல்லாம் சேர்ந்து அண்ணன் தம்பி கிராம பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து கொடுத்திருக்கார்.
ஆ சேர்ந்தி. ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
அதற்காக நமது அன்புக்குரிய ஆர்வுயர் அன்னாரன் சொல்லக்கூடிய யாரு 4 வேதம் 6 சாஸ்திரம் கற்றுணர்ந்த திருவாளர் கோவிந்தசாமி அண்ணா அவர்களும் நமது
ஆ ஆ ஆ ஆ யார்? ஆ ஆ கோவிந்தசாமி ஐயா. ஆ ஆ
அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, வீரபத்ரசாமி துணை மொல்லையப்ப கவுண்டர் குமாரர் டி தொடத்தம்மன், கபுரம்மாள், சீனிவாசன், பத்மா, சசிகுமார், இந்திரா, பவுனம்மாள்,
ஆமா ஆமா ம் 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 ம்
ஆ ஆ ஆ
சின்னராஜ், சின்னோடன், சுலோசனா, நீலா, ராஜாமணி ஆகிய குடும்பத்தினர் பேரன் பேத்திகள் அனைவரும் சேர்ந்து வாழ்த்துக்கள்.
ஆ ஆ ஆ
தம்பு தம்பி சசிகுமார் பெயரில் வாழ்த்த ரூபாய் 100, அன்னவர் பெயரில் கவனன் பூபதி சந்திரன் அவர்கள் 100, எல்லோரும் சேர்ந்து அவருடைய நினைவாளை முன்னிட்டு 200 ரூபாய் சன்மானமான அளித்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ.
இந்த நல்ல நல்ல வேலையிலே எங்க சசிகுமார் அண்ணார் தெய்வலோகம் அவர் சென்றவராய் வேலையில எங்க சசிகுமார் அண்ணார் அங்க தலைமை கட்டி வெளியில் வந்தார்.
அவரை பார்த்தவரெல்லாம் அவர் தர்மர் என்று சொல்லிடுவார். வெளியில் வந்தார் எங்க சசிகுமார் அண்ணார் அவர் வேஷ்டி கட்டி வெளியில் வந்தார். அவரை பார்த்தவரெல்லாம் விஜயன் என்று சொல்லிடுவார். வெளியில் வந்தார் எங்க சசிகுமார் அண்ணார் அவன் நாம விட்டு எங்க அண்ணா வெளியில் வந்தார். இங்க பார்த்தவரெல்லாம் ஸ்ரீராமர் என்று அவரை சொல்லிடுவார். அங்க வெளியில் வந்தார். அங்க அண்ணார் என்ன சொல்ல தருமா? எங்க சசிகுமார் அண்ணாருக்கு நல்லா.